வளைகுடா செய்திகள். கத்தார் பற்றிய ஒரு செய்தி. ரமலான் நோன்பையொட்டி 1000க்கும் மேற்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைப்பதாக கத்தார் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. சர்க்கரை, அரிசி, கோழி, சமையல் எண்ணெய் மற்றும் பால் போன்ற உணவுப் பொருட்களும், டிஷ்யூ பேப்பர், அலுமினிய தகடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற உணவு அல்லாத பொருட்களும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தள்ளுபடி ரமலான் மாத இறுதி வரை நீடிக்கும் என்று கத்தார் வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வணிக அமைச்சக அதிகாரிகள் கடைகள் தள்ளுபடி செய்கின்றனவா என்பதை உறுதி செய்வதற்காக ஆய்வு செய்வார்கள் என்றும் விலை நிர்ணய மீறல்கள் குறித்து வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகத்திடம் புகார் அளிக்குமாறும் பொதுமக்களை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். குவைத் பற்றிய ஒரு செய்தி. குவைத்தில் பார்க்கிங் பிரச்சினை மோசமாகி வருவதாகவும் பார்க்கிங்கில் பிரச்சினை தீர்க்கப்படாததால் போக்குவரத்து நெரிசலும் அதிகரித்துள்ளது என்றும் தற்போது தோராயமாக 47,632 பார்க்கிங் இடங்கள் பற்றாக்குறையாக இருப்பதாகவும் அறிக்கை ஒன்று கூறியுள்ளது. இந்த பிரச்சினை மோசமடைந்து வருவதாகவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் பார்க்கிங் பிரச்சினை மோசமடைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து வளைகுடா செய்திகளுக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.